தமிழ் பேசக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் இனிமையான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நம்புறேன் இந்த வீடியோ. இலங்கையில் வந்து எத்தனை விமான நிலையங்கள் இருக்கிறது என்கிறதை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். எத்தனை விமான நிலையம் இருக்க போகுது? இலங்கை ஒரு சிறிய நாடு, ஒரு 65,665 சதுர கிலோமீட்டர் பரப்பினையுடைய ஒரு நிலப்பரப்புக்குள்ள வந்து எத்தனை விமான நிலையங்கள் இருக்க போகுது என்கின்ற ஒரு கேள்வி வரலாம். ஆனால் இலங்கையை பொறுத்தளவில் இலங்கையில் வந்து மொத்தமாக சர்வதேச விமான நிலையங்கள், உள்நாட்டு விமான நிலையங்கள் என்று சொல்லி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட், டொமஸ்டிக் ஏர்போர்ட் என்று சொல்லி மொத்தமாக வந்து 22 விமான நிலையங்கள் இருக்கிறது. நிச்சயமாக 22 விமான நிலையங்கள் இருக்கிறது. அதிலும் 5 சர்வதேச விமான நிலையங்கள் இருக்கிறது. எல்லாருமே வந்து வெளிநாட்டில், அதாவது வெளிநாட்டு பயணிகளாக இருக்கலாம், உள்நாட்டு பயணிகளாக இருக்கலாம், உள்நாட்டிலிருந்து வெளிநாடு செல்லக்கூடிய வேலை நிமித்தமாக, சுற்றுலா நிமித்தமாக, அல்லது வெளிநாடுகளிலிருந்து உள்நாட்டுக்கு வரக்கூடிய அத்தனை பயணிகளுமே வந்து தரையிறக்கப்படுற ஒரே ஒரு விமான நிலையம் என்று சொன்னால், அதாவது நடைமுறையில் இருக்கக்கூடிய, இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு விமான நிலையம் தான் இலங்கை கட்டுநாயக்கா விமான நிலையம். அதில் தான் வந்து எல்லா பயணிகளும் இறக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த விமான நிலையம் உட்பட மேலும் 4 விமான நிலையங்கள் இருக்கிறது சர்வதேச இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டாக வந்து. அது எது என்று சொல்கிறேன். இரண்டாவதாக இருக்கிறது மத்தளை ராஜபக்ச இன்டர்நேஷனல் ஏர்போர்ட். இந்த விமான நிலையம் கடந்த 2019ஆம் ஆண்டு 20ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து வெகுவாக நடைமுறையில் இருந்த ஒரு ஏர்போர்ட். இப்போ வந்து அது வந்து நடைமுறை, அதாவது இயக்கம், அதாவது அந்த சேவை இல்லாமல் வந்து தற்பொழுது ஒரு இடைநிறுத்தப்பட்டிருக்குது. ஏனென்னா ஒரு ஏர்போர்ட் வந்து ரன் பண்ணப்படுறேன்னு சொன்னால் அதுக்குரிய நிறைய செலவினங்கள் வந்து அதிகமாகுது. நாட்டினுடைய பொருளாதார இதுகள் வந்து எல்லாத்தையுமே கவனத்தில் கொண்டு தான் ஒரு ஒரு ஏர்போர்ட்டை வந்து ரன் பண்ணுவாங்க அந்த கவர்மெண்ட் வந்து. அதன் அடிப்படையில் வந்து இப்போ மத்தளையில் இருக்கக்கூடிய ராஜபக்ச ஏர்போர்ட் வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலை காலங்களில் வந்து அந்த ஏர்போர்ட்டை திறந்து அதில் வந்து பயணிகள் தரையிறக்கப்படுறதுக்குரிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னால் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய விமான நிலையம். இந்த விமான நிலையமும் வந்து ஒரு சர்வதேச இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டாக வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அது இப்போ அறிவிக்கல, அது ஆரம்பத்திலேயே காலத்துக்கு முன்பு இருந்து அது ஒரு சர்வதேச விமான நிலையமாக தான் இருக்குது. இந்த விமான நிலையத்தில் அதிகமாக வந்து சர்வதேச விமான நிலையமாக இருந்தாலும் கூட அதிகமாக வந்து டொமஸ்டிக், அதாவது உள்நாட்டு சேவைகளுக்காகத்தான் அதிகமான பிளேனெல்லாம் வந்து தரையிறக்கப்படுற ஒரு விமான நிலையமாக வந்து காணப்படுது. குறிப்பாக இந்த விமான நிலையம் மிலிட்ரி போர்சஸ், அதாவது நேவி அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இந்த விமான நிலையம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பலாலி விமான நிலையம். இந்த விமான நிலையமும் நேவி அவர்களுடைய போர்சஸ் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள தான் இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையமாக இருக்குது. தற்பொழுது ஓரிரு அல்ல, ஒரு பல மாதங்களுக்கு முன்பு தற்பொழுது நடைமுறையில் இருக்கக்கூடிய அரசாங்கம் இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான ஒரு விமான சேவையினை, ஒரு துரிதமான ஒரு விமான சேவையினை வந்து ஒரு நட்பு ரீதியாக ஆரம்பித்திருந்தார்கள். அது பலாலி விமான நிலையத்திலிருந்து மதுரை நோக்கியோ இந்தியா சென்னை நோக்கி ஏதோ ஒரு பயணத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இப்போது நடைமுறையில் இருக்கின்றதா என்று சரியாக தெரியாது. அதனைத் தொடர்ந்து அடுத்த விமான நிலையமாக ரத்மலானையில் இருக்கக்கூடிய விமான நிலையம் ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டாக வந்து காணப்படுது. ரத்மலானையில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தை வந்து கொழும்பு ஏர்போர்ட் என்று சொல்லி அழைக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த விமான நிலையமும் வந்து மிலிட்ரி ஃபோர்ஸஸ், அதாவது நேவி அவர்களுடைய பாதுகாப்பிற்கு உட்பட்டதாகவும் அவர்களுடைய கட்டுப்பாட்டிற்கும் பராமரிப்புக்கு உட்பட்டதாகவும் தான் இந்த ஏர்போர்ட்ஸில் இருக்குது. அப்போ மொத்தமாக வந்து இலங்கையில் வந்து 5 சர்வதேச விமான நிலையங்கள் இருக்குது. இது இல்லாமல் மேல் மிச்சமாக வந்து 17 விமான நிலையங்கள் டொமஸ்டிக், அதாவது உள்நாட்டு சேவைகளுக்காக இருக்குது. ஆனால் இந்த 5 சர்வதேச விமான நிலையங்களுக்குள்ளேயும் வந்து உள்நாட்டு சேவைகளுக்காக பயன்படுத்தப்படுற விமானங்கள் வந்து தரையிறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ நான் இலங்கை நாட்டை பொறுத்தளவு வந்து மொத்தமாக வந்து 5 சர்வதேச விமான நிலையங்கள், மேலதிகமாக 17 உள்நாட்டு சேவைகளுக்கான டொமஸ்டிக் ஏர்போர்ட்ஸ் வந்து மொத்தமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த காணொளி வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள காணொலியாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இது தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும், இலங்கையில் வந்து இத்தனை இத்தனை ஏர்போர்ட் இருக்கும்னு சொல்லி. தெரிஞ்சாக்கள் ஒரு உதவி செய்யுங்க, தெரியாதாக்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். சந்திப்போம்.